இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்கு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதமும் தமிழ் மாதத்தில் 8வது மாதமான கார்த்திகை மாதமும் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே ஸ்பெஷல் நாட்கள். இப்போ நவம்பர் 26லேருந்து பயங்கரமான நாட்கள் வர இருக்குது. அதற்கு காரணம் என்னன்னா நிறைய கிரக மாற்றங்கள் நடக்கிறது தான். ஸோ கிரக மாற்றங்கள் நடக்கிறது, கிரகங்கள் வக்ரம் பெறுறது, இதனால் ஒவ்வொருவருக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களுடைய நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் வக்ரம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு, குரு பகவான் வக்ரம் பெறுறாரு. ஒரு பக்கம் சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது, இன்னொரு பக்கம் குரு வக்ரம் பெறுறது. இதுவே வந்து ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது. அப்புறம் புதன் வக்ர பயிற்சி, இந்த மாதிரி முக்கியமான கிரகங்களே வக்ரம் பெறுறது, வக்ர நிவர்த்தி ஆகிறது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதனாலேயே வந்து பல மாற்றங்கள் இனி ஏற்பட போகுது. அந்தந்த மாற்றங்களை அந்தந்த நேரத்தில் தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் பயணிக்கும் போது நம்ம எந்த ஆபத்துலையும் சிக்கிக்கொள்ளாமல் தப்பிக்க முடியும். அதனால் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இப்போ நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன்கிறத சொல்ல போகிற. மிதுன ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப பலன்களும் பரிகாரங்களும் தெரிஞ்சு பயன்பெறுங்க. மிதுனம் ராசி ஃபஸ்ட்டு மிருகசீரிடம் 3-4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். விவேகமோடு செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு கார்த்திகையில் இந்த டைம் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் நவம்பர் 26க்கு பிறகு யோகமாக இருக்க போகுது. தைரிய வீரியக்காரகனான செவ்வாய் சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எடுத்த வேலைகள் வெற்றியாகும். துணிச்சல் தன்னம்பிக்கைங்கிறது அதிகரிக்கும். மன்னிப்போம் மறப்போம் என்று எதிரிக்கு கருணை காட்டிய நிலை உங்களுக்கு மாறும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதிய முயற்சிகள் கூட உங்களுக்கு வெற்றியாகும். இழுப்பறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். உடல் பாதிப்பு உங்களுக்கு விலகும். நீண்ட நாள் கனவுகள் கூட இந்த டைம் உங்களுக்கு நினைவாகும். நவம்பர் 27 சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை உயரும், பொன் பொருள் சேரும். சிலர்லாம் புதிய வாகனம் வாங்குவீங்க.
குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகி நிம்மதிங்கிறது ஏற்படும். அப்புறம் ராசிநாதன் புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வியாபாரிகள் கலைஞர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை விலகும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். செல்வாக்கு உயரும். மாணவர்களுக்கு கூட படிப்பில் அக்கறைங்கிறது அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு இருந்த நெருக்கடி விலகும். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிருகசீரிட 3 4 பாதங்களை பிறந்த மிதுன ராசிக்கு இந்த மாதிரி தான் இனி நாட்கள் இருக்கும். இதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு திருவாதிரையில் பிறந்த மிதுனம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு நினைத்ததை சாதித்து வரக்கூடிய நாட்கள் இனி அதிகமாக போகுது. அதிர்ஷ்டகரமான நாட்கள் என்று சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் சனியும் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால் அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களை தேடி வரும். கடந்த நாட்களில் இருந்த நெருக்கடிகள் விலகும். நஷ்டத்தில் இயங்கிய தொழிலில் லாபமானது கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வம்பு வழக்கு என்றிருந்த நிலை மாறும். உங்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டவர்கள் தேடி வந்து சமாதானம் பேசுவாங்க. என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று பயந்து கொண்டிருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அரசு வழி முயற்சிகள் வெற்றியாகும். ரியல் எஸ்டேட், உணவகம், மருந்து, கெமிக்கல், டிரான்ஸ்போர்ட், செங்கல், விவசாய உற்பத்தி பொருட்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் பெறுவீங்க. வரவேண்டிய பணம் ஈஸியாக கைக்கு வரும். புதிய முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பு கிடைக்கும். சுயதொழில் செய்பவர்களுக்கு பணியாளர்கள் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு மருந்து மாத்திரை என்றிருந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். உடல்நிலை சீராகும். ராசிநாதன் புதன் கூட முன்னேற்றத்தை தருவார். பொருளாதார நிலையை உயர்த்துவார். நீண்ட நாள் விருப்பத்தை நிறைவேற்றுவார். நெருக்கடியில் இருந்து விடுவிப்பார். உறவினர் மத்தியில் செல்வாக்காக நடைபோட வைப்பார். மாணவர்களுக்கு படிப்பின் மீது அக்கறை உண்டாக்குவார். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு புனர்பூசத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். அறிவாற்றலும் பிறருக்கு வழிகாட்டக்கூடிய திறனும் கொண்ட உங்களுக்கு இனி நாட்கள் நன்மையாக இருக்கும். குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய குரு கரெக்டாக வக்ரம் அடைகிறதுனால இதற்கு முன் அவர் சஞ்சரித்த உங்கள் ராசிக்குரிய பலன்களை இப்போது வழங்குவார். ஒரு பக்கம் உழைப்பு, மறுபக்கம் வருமானம் என்ற நிலை ஏற்படும். புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் நன்மை உண்டாகும். கணவர் மனைவிக்குள் இருந்த விரிசல் விலகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். வியாபாரம் தொழில லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சில மாற்றங்கள் செய்வாங்க. அதுவும் உங்கள் ராசிக்கு சகாயஸ்தானாதிபதியான சூரியன் சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் செல்வாக்கு மேலும் உயரும். தடைப்பட்ட வேலைகள் முடிவுக்கு வரும்.
அரசு வழி முயற்சிகள் சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். தொண்டர்களுடைய பலம் அதிகரிக்கும். ஆறாம் அதிபதியான செவ்வாயும் கரெக்டாக ஆறாவது இடத்திலே ஆட்சி பெறுவது புதத்திய யோகத்தை உண்டாக்கும். இதனாலேயே இனி உங்கள் நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். பொன் பொருள் வாகனம் என்ற கனவு நனவாகும். தொழில் ரீதியாக ஏற்பட்ட போட்டி தொல்லை விலகும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். இழுப்பறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். நோய் நொடி மாறும். வியாபாரிகள் கலைஞர்கள் நீங்கள் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கையில் பணம் பொருளோ. நவம்பர் 27 வரை சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய சிறப்பு வெளிப்படும் என்று சொல்லலாம். எடுத்த வேலை வெற்றியாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். திட்டமிட்ட வேலை நடந்தேறும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். ஸோ மொத்தத்தில் புனர்பூசத்தில் பிறந்த மிதுன ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட் உங்களுக்கான ஒரு சிறப்பு பரிகாரம் பார்க்கலாம். பணவரவு அதிகரிக்க இந்த பரிகாரம் கார்த்திகை மாதம் எப்போ வேணாலும் இனி வரக்கூடிய நாட்கள் செய்யலாம். நம்ம ஒவ்வொருவருக்குமே வசதி வாய்ப்போடு சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். இந்த வசதி வாய்ப்பு சுகமான வாழ்க்கை அனுபவிப்பதற்கு நமக்கு பணம் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அதனால தான் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்று அனைவருமே எந்த அளவிற்கு பணத்தை சம்பாதிக்க முடியுமோ சேர்த்து வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு பணத்தை சம்பாதித்து சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு புறம் இருக்க மற்றொரு புறமும் உங்களுடைய அன்றாட வாழ்க்கை நடத்துவதற்கு போதுமான அளவு பண வசதி கூட இல்லாமல் கஷ்டப்படுவோம். இந்த மாதிரி இருப்போம். யாராக இருந்தாலும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்க வேண்டும் எனும் பட்சத்தில் கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இது. கார்த்திகை மாதம் என்பதை வழிபாட்டுக்குரிய மாதம் என்பது சொல்லப்படுது. விரதம் இருப்பதற்குரிய மாதம் என்று சொல்லப்படுது. தீபம் ஏற்றுவதற்குரிய மாதம் என்று சொல்லப்படுது. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் சிவபெருமான், முருகன், விநாயகர், ஐயப்பன், பெருமாள் என்று பல தெய்வங்களை வழிபடுவதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்குது. இந்த வாய்ப்புகளோடு சேர்த்து லட்சுமி குபேரரை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்வில் பணத்திற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. லட்சுமி குபேரருடைய அருளை பெறுவதற்கு சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களை ஒன்றாக வெந்தயத்தை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் இருக்குது. இந்த பரிகாரத்தை நாம் இந்த கார்த்திகையில் 26க்கு பிறகு எந்த நாட்கள் வேண்டுமானாலும் செய்யலாம். அதுவும் கார்த்திகை மாதம் முடிவதற்குள் செய்துவிட வேண்டும். இதற்கு நமக்கு ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயம் இருந்தால் போதும். மேலும் இதோடு ஏதாவது ஒரு சில்லறை நாணயம் வைக்க வேண்டும். மகாலட்சுமி வீட்டில் இருக்கக்கூடிய 108 பொருட்களில் வெந்தயம் ஒன்று. பலரும் உங்களுடைய சேமிப்பு பணத்தை அன்றைய காலத்தில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய வெந்தயத்தில் வைத்திருப்பாங்க. அவ்வாறு வைக்கும் பொழுது அது பணவரவு அதிகரிக்கிறது என்று கூறப்படுது.
பணத்தை ஈர்த்து பசை போல் நம்மிடமே ஒட்ட வைக்க உதவக்கூடிய சக்தி வெந்தயத்துக்கு இருக்குது. ஸோ இந்த பரிகாரத்தை மாலை 6 மணிக்கு வீட்டு பூஜரையில் விளக்கேற்றி வைத்து செய்யணும். ஒரு தட்டை எடுத்து ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயத்தை பரப்பிக்கொள்ளணும். அதற்கு மேலே உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாணயத்தை வைக்கணும். இப்படி வைத்து முடித்த பிறகு முதல்ல விநாயகர் பெருமான வழிபாடு செய்யணும். அடுத்ததாக குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யணும். பிறகு சிவபெருமானை முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு லட்சுமி குபேரரை வழிபாடு செய்யணும். இரவு 8 மணி வரை இது அப்படியே பூஜையில் இருக்கட்டும். 8 மணிக்கு மேலே வெள்ளை, பச்சை, மஞ்சள் இந்த 3 நிறங்களை ஏதாவது ஒரு நிறத்தில் ஒரு துணி எடுத்து அதில் இந்த வெந்தயம் மற்றும் நாணயத்தை போட்டு மூட்டையாக கட்டி எந்த இடத்துல நீங்கள் பணம் வைத்து எடுத்து செலவு செய்கிறீங்களோ அந்த இடத்துல வைக்க வேண்டும். இப்படி வைப்பதன் மூலம் லட்சுமி குபேரருடைய அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறுவதோடு நம்மளிடம் பணம் அதிக அளவில் சேர்வதோடு பணம் வீண் விரயமாகாமல் தவிர்க்கப்படும். அப்புறம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில இந்த மூட்டைக்கு சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். இந்த பரிகாரத்தை எளிமையான முறையில் செய்து பாருங்கள், பணம் சேரும். இதை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.